ஒரு ஊரிலே கோடீஸ்வரன் ஒருவன் இருந்தான். தன்னிடம் எத்தனை கோடி ரூபாய் இருக்கிறது என்பதை காண்பிக்க தன் வீட்டின் மேல் அத்தனை கோடிகளையும் கட்டி வைத்தானாம். இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை அவனை விடவே இல்லை. பணத்தை சேர்த்து வைத்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவனை சந்திக்க ஊழியர் ஒருவர் சென்றார். தன் ஊழியத்திற்காக காணிக்கை கேட்டுத்தான் அந்த ஊழியர் வந்திருக்க வேண்டும் என்று அந்த கோடீஸ்வரன் எண்ணினான். ஆனால் வந்த ஊழியரோ அந்த கோடீஸ்வரனிடம் ஒரு குண்டூசியை கொடுத்து, ஐயா, இதை பத்திரமாய் வைத்துக் கொள்ளுங்கள், நான் பரலோகம் வரும்போது அங்கே வந்து இந்த குண்டூசியை உங்களிடம் வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டு சென்றாராம். இதன் அர்த்தம் தெரியாமல் அந்த கோடீஸ்வரன் திகைத்து நின்றாராம். அப்போது அங்கிருந்த அவர் மனைவி ஊழியர் குண்டூசியை கொடுத்ததின் அர்த்தத்தை சொன்னாளாம். ஐயா, நீங்கள் எத்தனை கோடி சம்பாதித்தாலும் மாடி மேல் மாடி கட்டினாலும் இந்த பூமியிலிருந்து செல்லும் போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தான் போக வேண்டும். ஒரு குண்டூசியை கூட உங்களால் பரலோகம் கொண்டு செல்ல முடியாது. இதை உங்களுக்கு உணர்த்தவே இந்த ஊழியர் இப்படி செய்திருக்கிறார் என்று சொன்னாளாம். உடனே நமக்கு ஒரு சந்தேகம் எழும். அப்படியானால் சம்பாதிப்பதும் சேமிப்பதும் தவறா என்ற கேள்விதான் அது. தவறல்ல. எது முக்கியம்? சம்பாதிக்கவும் சேமிக்கவும் மட்டுமே நேரத்தை செலவழித்துவிட்டு நித்தியத்தை குறித்த எண்ணமற்று போனால் அதில் பிரயோஜனமில்லையே. உலகை பற்றி அக்கறை தேவைதான், ஆனால் அதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. ஓடி ஓடி பல பேரரசுகளை கைப்பற்றினவர்தான் பேரரசர் அலெக்சாண்டர். அவர் தன்னை எப்படி அடக்கம் பண்ண வேண்டும் என்று அவர் சாகும் முன்பே கூறியுள்ளாராம். அதாவது, தான் சாகும்போது ஒன்றையும் கொண்டு போகவில்லை என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தும்படி கைகள் இரண்டையும் விரித்து சவப்பெட்டியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறினாராம். இதைத்தான் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை என்பதே.